திருமயம் பேருந்து நிலையத்தில் நேற்று விசிகவினர் திடீரென பஸ் மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. அண்ணல் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய பாஜக அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய கோரியும் கைது செய்யக் கோரியும் சாலையில் படுத்து பஸ் மறியல் செய்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் விசிகே சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரமேஷ் பஸ் முன்னால் படுத்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அவரை காவல்துறையினர் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
புரட்சியாளர் அம்பேத்கரை,
புரட்சியாளர் அம்பேத்கரை
அமித்ஷாவை கைது செய்.
அமித்ஷாவை கைது செய்.
இந்தியாவின் சட்ட மேதை,
இந்தியாவின் சட்ட மேதை, இந்தியாவின் சட்ட மேதை.
இந்தியாவின் சட்ட மேதை, கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். அமித்ஷாவை கைது செய்.
கைது செய், கைது செய்.
மோடி அரசே, மோசடி அரசே.
மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு.
புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய
புரட்சியாளர் அம்பேத்கரை அமித்ஷாவை கைது செய்.
இந்தியாவின் சட்ட மேதை, இந்தியாவின் சட்ட மேதை, புரட்சியாளர் அவமதித்த அமித்ஷாவை கைது செய்.
இந்தியாவின் சட்ட மேதை. புரட்சியாளர் அவமதித்த அமித்ஷாவை கைது செய்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.